Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ராமர் பட்டாபிஷேகம் பண்ண இருக்கக்கூடிய ஒரு செட்டு. இது வந்து முழுக்க ம ஒரு மண் பொம்மை தான், கொலு பொம்மையில் இருக்கக்கூடியது. ஆனால் அமைப்பு வந்து அவ்வளோ ஒரு அம்சமாக அவ்வளோ திருத்தமாக இருக்கும். கொலு பொம்மையில் இந்த அளவுக்கு திருத்தமாக இருக்காது. கையெல்லாம் பார்த்தோம்னா தனியாக உள் உள்ளே வந்து கம்பி கொடுத்தே செஞ்சுருப்பாங்க. இந்த இந்த சிலையெல்லாம் தனி வெளியில் நான் ஒரு தத்ரூபமாக இருக்கும். எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தத்ரூபமாக இருக்கக்கூடியது. அமைப்பு முக அமைப்பும் அவ்வளோ ஒரு தத்ரூபமாக இருக்கும். ஒரு அரியணையில் உட்காந்துருக்க மாதிரி ராமரும் சீதாவும் அரியணையில் உட்காந்துருக்க மாதிரியான ஒரு சிலை இது. ஒன்று ஓ நிறைய நம்ம மண்பொம்மைகள் பா கொலுபொம்மைகள் பார்த்துருந்தாலும் இந்த அமைப்பு வந்து எந்த இதுலேயுமே அந்தளவுக்கு இரு இருந்ததில்லை. சிம் சிம்பிளாக தான் இருக்கும். இது வந்து அவ்வளோ ஒரு திருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு சிலை. சைஸ் வந்து எட்டரை இன்ச்சு சைஸ் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது ஹைட்டு வந்து எட்டரை இன்ச்சு அந்த ராமர் சீதா இருக்கக்கூடியது, அஞ்சு இன்ச்சு அகலம். அது அடுத்து பார்க்குறது இப்போ பார்த்தது லக்ஷ்மணர் சிலை. அடுத்தது பார்க்குறது வந்து உங்களுக்கு பரதர் சிலை. லக்ஷ்மணர் வந்து வில்லோடையும் அம்போடையும் இருக்க மாதிரி இருக்கார். இப்போ பார்க்குறது வந்து ஆஞ்சநேயர் சிலை. ஆஞ்சநேயர் சிலையும் அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்குது, அவ்வளோ தெய்வீகமாக இருக்க மாதிரி இருக்கக்கூடியது. இந்த செட்டே அவ்வளோ பா பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்ததுனால எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம ஒவ்வொரு வீடியோக்கும் வித்தியாசமாக நம்ம பொருட்களை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறது தான். இந்த செட்டு வந்து ஆறாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இது வாங்கின இடத்துல விலை கூட தான், அவங்க சொல்லியே தான் கொடுத்தாங்க. நம்ம ச நம்ம பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு இதுக்கும் சைஸ் வந்து உங்களுக்கு ஆஞ்சநேயர் வந்து நாலு இன்ச்சு நாலரை இன்ச்சு இருக்கக்கூடியது ஒரு. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு வெள்ளை இது மங்கில் உள்ளக்கூடிய ஒரு சோப் பாக்ஸு. இது சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு ரெண்டு மூன்றரை இன்ச்சு இருக்கக்கூடிய சைஸ் இது. மங்கில் நிறைய பொருட்கள் வந்தாலும் சோப் பாக்ஸ்லாம் அதிகம் கிடைக்கிறது இல்லை. இதில் ரெண்டு கலர் இப்போ என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து டார்க் ஊதா கலரு, இன்னொன்று வந்து கொஞ்சம் லைட் கலரில் இருக்கக்கூடிய ஒரு பீஸு. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ஒரு பீஸ் வந்து ஆயிரத்தி நானூறுபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்து தேக்கில் உள்ள ஒரு முறுக்காச்சு. நல்ல ஒரிஜினல் பர்மா தேக்குங்க. அந்த கிரெயின்ஸ்லாம் அவ்வளோ நல்லா தெரியும். மரம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. முறுக்கச்சும் அஞ்சு ஹோல்ஸ் இருக்கக்கூடியது. நல்லா ரெகுலராக பலகாரம் சுடுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ப பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றுமே சிலது ஆன்டிக் கேட்டகரியில் இருக்கும் அப்படி சொல்லிடுவோம். இது ரெகுலர் யூஸ்க்கே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது தேக்கு முறுக்கச்சு. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுங்க. சைஸ் வந்து பதினோரு இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல பலகார கடை வச்சுருக்கவங்களே யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு லாங் லைஃபாக வரும். அடுத்ததாக பார்க்குறது மரப்பாச்சி பொம்மை. ரெண்டு சின்ன பொம்மை. நிறையா பேர் கொலுவில் வைக்கிறதுக்காக வேணும்னு கேட்டிருந்தாங்க. சின்ன சைஸ் இது. சைஸ் பார்த்தோம்னா ரெண்டு இன்ச்சு தான் சைஸ் வரும். ரெண்டு பொம்மை இருக்குது இப்போ.
ரெண்டு பொம்மையும் சேர்த்து தான் கொடுக்குறேன். ஒன்று வந்து கொஞ்சம் பெருசும் இன்னொன்று வந்து கொஞ்சம் சின்னதுங்கிற மாதிரி செட்டாக தான் இது ரெண்டுமே கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து எழுநூறுபா, செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் பாருங்கள், ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் இன்ச்சு அந்த சைஸில் தான் இருக்கக்கூடியது. சின்ன சைஸு, குழுவில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் சாஸ்திரத்துக்கு. அடுத்ததாக பார்க்குறது வந்து இரும்பில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ், கைக்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பீஸ். அந்த காலத்து பீஸ். இப்போயும் நிறைய வருது, பட் இந்த அளவுக்கு ஹெவியாக இருக்காது. இது நல்லா ஹெவியாக அழுத்தமாக திருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பீஸு. நிறைய இப்போ இப்போ உள்ளதுக்கும் அந்த பழைய இதுக்கும் உள்ளது வித்தியாசம் என்னென்னா அதோட அழுத்தம் தான். நல்லா ஹெவி வெயிட்டாக கம்பெனி பீஸ் இது, அதிலே நேம் போட்டிருக்கோம். சைஸ் வந்து இது வந்து ஆறு இன்ச்சு ஹைட் உள்ளது. ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மோர் மோர் கடையிற மத்து தான். நம்ம முட்டை அடிக்கிறதுக்கு இல்லை மோர் கடையிறதுக்கு அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வித்தியாசமான ஒரு பீஸு. இதுவுமே இப்போ உள்ளது கிடையாதுங்க, இப்போ நிறையா வருது. இது வந்து வெளி அந்த காலத்து பீஸு, நல்ல ப பழங்காலத்து பீஸு. இது இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன், தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு. நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது, நல்லா ஸ்மூத்தாக நல்லா சுற்றுது. நம்ம இப்போயே யூஸ் பண்ணுற மாதிரியான பர்பஸ்க்கு வச்சுக்கலாம். லேசாக நம்ம சுற்றினாலே நல்லா சுற்றுது. இது ஒன்று ஒன்றுமே அந்த மெக்கானிக்கல் அந்த ஒர்க் பண்ண அந்த சுற்றுற மாதிரியான அதில் கை பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த பீஸ்க்காகத்தான் இங்கே ஆன்டிக் மார்க்கெட்டில் இதெல்லாம் வந்து ஆன்டிக்குங்கிற கேட்டகரியில் இருக்குது. மெக்கானிக்கல் மேடு இதாக இருக்கிறதுனால இந்த பீஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்க. அடுத்ததாக பார்க்குறது வெங்கலத்தில் உள்ள ஒரு முளைப்பாரி செட்டு. ஏற்கனவே நம்ம வெள்ளப்பத்தில முளைப்பாரி செட்டு போட்டிருந்தோம். இது வந்து வெங்கலம், நல்ல கணீர்னு சவுண்டு வரக்கூடியது, நல்ல வெயிட்டும் கூட இருக்கக்கூடியது. அஞ்சு பீஸ் செட்டு, அஞ்சுமே ஒரே மாதிரி இருக்கிறது, நல்ல புழங்காதது, நல்லா புது பீஸு, ஃப்ரெஷ் பீஸு. சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றரை இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு அகலம் வரக்கூடியது. ஹைட்டு வந்து மூன்றரை இன்ச்சு, அகலம் வந்து வாயகலம் வந்து மூணு இன்ச்சு. எல்லா பீஸுமே நல்லா திருத்தமாக இருக்குது கண்டிஷனு. ஒன்று ஒன்றுமே நல்லா ஷைனிங்கோடையுமே இருக்குது, அதே மாதிரியே நல்லா ஷைனிங்கோடு இருக்குது. லேசாக தட்டுனாலும் அந்த அதிர்வு வெங்கலத்துக்கான அந்த இது தெரியுது. இது அஞ்சு பீஸும் சேர்த்து தாங்க விலைக்கு கொடுக்குறேன், தனித்தனியாக கொடுக்கல. ஏன்னா நிறையா பேருக்கு வந்து இது சீருக்கு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க, முளைப்பாரி கொலு நேரங்களில் முளைப்பாரி வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த சைடு செட்டிநாடு சைடு மோஸ்ட்லி இந்த மாதிரி அஞ்சு பீஸ் தான் சீருக்கு வைப்பாங்க, ஒரே மாதிரி இருக்க மாதிரி அஞ்சு பீஸ். அதனால் அஞ்சுமே கிடைக்கும் ஒரே விலாசத்தில், அதாவது ஒரே பேர் போட்டிருக்கும் இதெல்லாமே. சரி, அதனால் அதே மாதிரியே கொடுப்போம்ட்டு கொடுக்குறேன். இது வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூபான்னு விலை கொடுக்குறேங்க. Five five thousand five hundred for அஞ்சு ஃபார் ஃபைவ் ஃபைவ் பீஸ். அடுத்ததாக பார்க்குறது அலுமினியத்தில் உள்ள ஒரு பாக்ஸ் தான்.
இது வந்து இப்போ ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பாக்ஸு. இப்போ ரீசெண்டாக இந்த மாதிரிலாம் கிடைக்கிறது இல்லை. பட் ரொம்ப ஆன்டிக்னு சொல்ல முடியாது. வீட்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாமேன்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த காலத்தில் வந்து பாருங்கள் எவ்வளோ அந்த அலுமினியம் வந்து தேஞ்சிடக்கூடாது, நாலு சைடும் பாதை மாதிரி மறுபடியும் வச்சுருக்காங்க. இது முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸ் கிடைக்கும். இதில் வந்து நிறைய ஏதாவது பொருள் போட்டு வச்சு நம்ம பீரோக்குள்ளே வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. சைஸ் வந்து எட்டு இன்ச்சு சைஸு, ஹைட்டு வந்து எட்டு இன்ச்சு ஹைட்டு, அகலம் நீள அகலம் பார்த்தோம்னா ஆறரைக்கு ஆறரை ஆறரை ஸ்கொயர் பாக்ஸாக இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். நம்ம இன்றைக்கி சொல்கிற பொருளோட விலை எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர். அடுத்தா நம்ம பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு பீடம் தான். சாமியெல்லாம் வச்சுக்கிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு பீடம். ஒவ்வொரு தடவையுமே வித்தியாசமான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்து நமக்கு பார்க்கும்போது கிடச்சிச்சின்னா பரவாயில்ல இருக்கட்டும்னு எடுத்துகிட்டு வந்துடுறது தான். இது நல்லா சாமி வச்சுக்கிறதுக்கு கரெக்டாக பொருத்தமாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து ஒன்றரை அடி ஹைட்டு, ஒன்றரை அடி ஹைட்டுக்கு முக்கால் அடி அகலம் இருக்கக்கூடியது. நல்லா ஒரு ஆறு இன்ச்சுக்கிட்ட இருக்கக்கூடிய சிலைகள் உள்ளே வைக்கலாம் நம்ம. ஹைட்டை பார்த்துக்குங்க, ஒன்றரை அடி ஹைட் இருக்கக்கூடியது. மேலே ஹைட்டு வரைக்கும் பார்த்தோம்னா ஒன்றரை அடி ஹைட் இருக்கக்கூடியது. முக்கால் இன்ச்சு ஒம்பது ஒம்பது இன்ச்சு சாரி முக்கால் அடி இல்லைன்னா ஒம்பது இன்ச்சு அகலம் உள்ளது. இதில் எப்படி இருக்கோ கண்டிஷன் அப்படி தான் வரும். உங்களுக்கு ஒரு சைடு உங்களுக்கு இந்த பாதத்தில் பார்த்தோம்னா ஒரு பாதத்துக்கும் இன்னொரு பாதத்துக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது லேசாக. ஆனால் அழுத்தமாக தான் இருக்குது, ஒன்றும் இதெல்லாம் இல்லை. அவங்க அமைப்பே அப்படி இருக்குது. நம்ம ப பரவாயில்லன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா அழுத்தமாக தான் இருக்குது, கொஞ்சம் திருமணாப்பில் இருக்குது. அதை காம சொல்லணுமேன்ட்டு சொல்கிறேன். இந்த பீஸ் வந்து உங்களுக்கு பீடம் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இந்த ம பிள்ளையார்ஸ் எல்லாம் ஏற்கனவே நம்ம காட்டில் இருக்கிறது தான், கேட்லாகில் இருக்கிறது தான், ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோவில் இருக்கிறது. அது இருக்கட்டுமே அப்படின்னு அழகாக இருக்குமேன்னு வச்சுருக்கேன். அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு குத்துக்கட்டை தான். எப்போதும் நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். இது நல்லா அகலமாக ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு குத்துக்கட்டை. நம்ம எதுவும் காய்கறி கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கனமாக உள்ளது. இது மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீஸ் வந்து தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, நைன் ஹண்ட்ரட். சைஸ் வந்து ஒரு அடி சைஸுக்கு நல்லா அகலம் வந்து நல்லா மூணு இன்ச்சு இருக்குது. யூஸ்வலாக ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கிட்டு தான் நம்ம போட்டிருக்கோம். இது நல்லா அகலமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டை. நிறைய பேர் நைஃப்பில் காய்கறி கட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணி கட் பண்ணி நம்ம அப்படியே போட்டுக்கிறதுக்கு இந்த கட்டை நல்லா கனமாக இருக்கிறதுனால கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நைன் ஹண்ட்ரடுங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு ரசவாளி தான். அந்த காலத்து பீஸ் இது. இதெல்லாம் வந்து ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறவங்களுக்கு தான் செட் ஆகும். ஏன்னா வித்தியாசமான பொருட்கள் அப்படிங்கிறதுல வாங்கி அவங்க சேகரிக்கிறது. நல்ல கனமான கைப்பிடி, கைப்பிடி வந்து நல்லா கனமாக இருக்கக்கூடியது. அகலம் வந்து ஆறு இன்ச்சு, ஒன்றரை லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி பிடிக்கக்கூடியது. ஹைட்டு பார்த்தோம்னா ஏழு இன்ச்சு இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் உள்ள ஒரு குண்டான் தான். இது நல்லா பொட்டு அடித்த குண்டான். ஏற்கனவே இந்த மாதிரி நம்ம போட்டு போட்டுக்கிட்டே தான் வரோம். அது நிறைய பேர் கேட்கறதுனால திரும்ப திரும்ப அதே மாதிரி பொருள் வாங்கிட்டு வந்து போடுறேன். இது சைஸ் வந்து மூணு இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு, மூணு இன்ச்சு ஹைட்டுக்கு ஆறரை இன்ச்சு ஹைட் அகலம் உள்ளது. கெப்பாசிட்டி பார்த்தோம்னா ஒன்றரை லிட்ரு. இதுவும் ஒன்றரை லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. இதெல்லாமே அந்த காலத்து குண்டாங்க. அந்த அந்த பற்ற வைக்கிறது, பற்ற வச்சிருக்கிறது, இது பொட்டு அடிச்சிருக்கிறதுலே நமக்கு தெரியும் ரொம்ப பழமையான பீஸுங்கிற மாதிரி. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு முக்காலி தான். நல்ல கனமான திருத்தமான முக்காலி. நல்லா அந்த யூஸ் பண்ணாத புழங்காத பீஸு. நல்ல சைஸ் பார்த்தோம்னா அஞ்சரை இன்ச்சுக்கு ஹைட்டு வருது. நாலு சாரி ஹைட்டு வந்து நாலு இன்ச்சு ஹைட்டு, அகலம் வந்து அஞ்சரை இன்ச்சு அகலம் வருது. ரெண்டாயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த முக்காலி. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பால்வாளி தான். பித்தளையில் உள்ள ஒரு பால்வாளி. இது ஒரு லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. நல்ல கைப்பிடி வந்து நல்ல மரத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பழைய ஈயம் தான், ஆனால் நல்ல கண்டிஷனில் இருக்குது ஈயம். இது வந்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன். எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறது அந்த மாதிரி பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இப்போ பித்தளையில் கிச்சன் வந்து செட்டை மாற்றணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு இட்லி பானை தான். சின்ன சைஸ் இட்லி பானை. ஏற்கனவே நம்ம போட்டிருந்தப்ப கேட்டிருந்ததுனால திரும்ப கிடைக்கவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஆனால் மூணு இட்லி ஊற்றக்கூடியது. ஏற்கனவே நம்ம நாலு இட்லி ஊற்றுற மாதிரி ஒன்று போட்டிருந்தோம். அது வந்து கொஞ்சம் குழி சின்னதாக இருக்கும். இது நல்லா மூணு இட்லி ஊற்றுற மாதிரி இருக்குது. ஆனால் குழி நல்லா பெரிய குழி. அது ஒரு புட்டு தட்டும் இதில் இருக்குது, கரெக்டாக பொருந்துற மாதிரி. குண்டான் வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருந்த பானையை விட இது பெரிய பானை. குண்டான் வந்து சைஸ் பெரிய குண்டான். இந்த குண்டான் வந்து நம்ம தனியாகவும் ஒரு குழம்பையே வச்சுக்க வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன இதில் குழம்பு வைக்கவோ ரசம் வைக்கவோ யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து குண்டானோட சைஸ் பார்த்தோம்னா நாலு இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு இருக்கக்கூடியது. சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸ் தான். நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெயிட்டும் வந்து கீழே இருக்க குண்டான் வந்து நல்ல ஹெவி வெயிட்டு. இந்த இட்லி பானை வந்து மூவாயிரத்தி நானூ நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளை தூக்கு தான். தூக்குவாளி, முழுக்கு தூக்கு, மூடி வந்து முழுக்குன்னு இருக்கக்கூடியது. இந்த இது இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆளிலை ஷேப்பில் அந்த காதுலாம் வந்து ஆளிலை ஷேப்பில் இருக்கக்கூடியது. உள்ளே நல்ல புது ஈயம், ஈயம் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெளியிலையும் அந்த பாத்திரமும் நல்லா தெளிவாக இருக்கக்கூடியது. வெயிட்டு மட்டுமே இந்த பீஸ் வந்து உங்களுக்கு மூணு கிலோ இருக்குங்க. பெரிய சைஸ், உங்களுக்கு ஏழு எட்டு கிலோ ஏழு எட்டு லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. பெரிய சைஸ் தூக்குவாளி. நம்ம கட்டி சோறுலாம் கட்டி கூட்டிகிட்டு போக எடுத்துகிட்டு போக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் ஏதாவது பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வெயிட்டு மட்டும் மூணு கிலோ. ரேட்டு வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இது எல்லாமே பீஸ் ரேட்டுக்கு நம்ம வாங்கிட்டு வர்றது தான். இருந்தாலும் உங்களுக்கு வெயிட் சொல்லணுமேங்கிறதுக்காக நான் விவரம் சொல்கிறேன். இங்கே வெயிட் ரேட்டுக்கு பொருட்கள் கிடைக்கிறது இல்லை.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் உள்ள ஒரு கேரியர் தான். இது நாலு அடுக்கு உள்ள ஒரு கேரியரு. நம்ம நிறைய கேரியர் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தாலும் இந்த கேரியர் இருக்கிறதுலே பெரிய சைஸு. அதே மாதிரியே கண்டிஷன் வந்து சூப்பராக நல்ல கண்டிஷனில் இருக்குது. யூஸ்வலாக கேரியர் இங்கே கிடைக்கிறது வந்து உள்ளே இருக்க ஈயம் வந்து சரியாக இருக்காது. இது வந்து ஈயம் வந்து புது ஈயத்தோடு இருக்குது. இன்றைக்கே நம்ம இதை வாங்கினோம்னா நம்ம வீட்டு பர்பஸ்க்கே யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. வீட்டுக்கு நம்ம எங்கேயாவது வெளியில் போனாலும் இதில் சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போகலாம். யார் வீட்டுக்காவது கொடுத்து விட்றதுனாலும் கொடுத்து விடலாம். அந்த மாதிரி ஈயம் கண வந்து உள்ளே வந்து கண்டிஷன் வந்து ஈயம் வந்து திருத்தமாக இருக்குது, புது ஈயத்தோடு இருக்குது. இந்த இந்த மாதிரி கிடைக்காது கேரியர், எப்பயாவது தான் கிடைக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ள கேரியர், நாலு அடுக்கு கேரியரு. இது வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன். த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்க. சைஸ் பார்த்தோம்னா நல்லா ஒரு அடி ஹைட் இருக்கக்கூடியது. ஒவ்வொரு இதோட அகலமும் இந்த கேரியரோட இது என்னென்னா நல்ல அகலமான ஒரு கேரியர். நம்ம எங்கேயும் சாப்பாடு கட்டிட்டு போனோம்னா இதுலேயே வச்சே நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி நல்லா அந்த பாத்திரம் வந்து நல்லா அகலமாக உள்ளது. ஆறு இன்ச்சு அகலம் உள்ளது. இந்த பீஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஒவ்வொரு பொருளுமே பார்த்து பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோக்கும் பார்வைக்கும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு தடவையுமே வெரைட்டிஸாக ஏதாவது வேறு வேறு பொருட்களையும் கலந்து போட்டுட்ருக்கேன். லைக் ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.